வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை, அரசின் அறிவிப்பு. இலங்கையை உலுக்கிய டித்வா புயல், ஐநூறை எட்டும் பலி எண்ணிக்கை. நாட்டில் அதிரடியாக உச்சம் தொடும் மரக்கறி விலைகள். இன்று இடியுடன் கூடிய கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. யாழ் மக்களுக்கான சமையல் எரிவாயு விநியோகம் வெளியான தகவல். இலங்கையில் மீண்டும் புயல், வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியான தகவல். இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிக்கும் கொடுப்பனவு, மக்களுக்கு அரசின் முக்கிய செய்தி. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை விடைத்தாள்கள் தொடர்பில் வெளியான தகவல். இனி தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை என அரசாங்கம் அறிவித்துள்ளது. பேரிடர் சூழ்நிலை காரணமாக அடைய முடியாத பகுதிகளுக்கு பாதுகாப்பு படையினரின் உதவியுடன் அத்தியாவசிய பொருட்களை விநியோகிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தினை வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களை விநியோகிப்பதில் ஏற்பட்டுள்ள சிரமங்கள் மற்றும் தட்டுப்பாடு இல்லாமல் நுகர்வோருக்கு உணவுப் பொருட்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலானது அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் சங்கத்திற்கும் வர்த்தகம், வர்த்தகத்துறை, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்கவிற்கும் இடையில் இடம்பெற்றது. நிவாரணத்திற்காக உணவுப் பொருட்களை வழங்குதல் மற்றும் சுற்றுலாத்துறைக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்குதல் போன்ற தேவைகள் குறித்தும் கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. நுகர்வோருக்கு சிரமத்தை ஏற்படுத்தாமல் நியாயமான விலையில் இந்த உணவுப் பொருட்களை வழங்குவதற்கான செயல்முறை குறித்தும் விவாதங்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களையும் பாதித்த அனர்த்த நிலைமை காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை நானூற்று அறுபத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி நேற்று மாலை ஆறு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி முன்னூற்று அறுபத்தி ஆறு பேர் காணாமற் போயுள்ளனர். மேலும் இந்த அனர்த்தத்தினால் நாடளாவிய ரீதியில் நான்கு லட்சத்து ஏழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த பதினான்கு லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து அறுநூற்று பதினைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஐநூற்று அறுபத்தைந்து வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் இருபதாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒரு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதால் நாடளாவிய ரீதியில் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒரு பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அறுபத்து நான்காயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து பதினைந்து பேர் குறித்த பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மரக்கறி விலைகள் எதிர்பாராத அளவுக்கு உயர்ந்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். டிட்வா புயலால் பயிர்கள் அழிவடைந்ததை தொடர்ந்து இவ்வாறு மரக்கறி விலைகள் அதிகரித்துள்ளது. விநியோகம் இல்லாத நிலையில் உள்ளூர் கடைக்காரர்கள் விலைகளை உயர்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சமூக வலைத்தளங்களில் உலவும் காணொலியின்படி சில கடைகளில் பச்சை மிளகாய் கிலோ மூவாயிரம் ரூபாவுக்கும், கேரட் மற்றும் லீக்ஸ் கிலோ இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாவுக்கும், அத்தோடு கத்தரிக்காய் எண்ணூறு ரூபாவுக்கும் விற்கப்படுகின்றன. இதேவேளை பல்பொருள் அங்காடிகளிலும் மற்றும் பலசரக்கு கடைகளிலும் சாமான்களை தொடர்ந்து மக்கள் வாங்கி வருகையில் பொருட்களின் விலைகள் இன்னும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு தேவையான சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் மற்றும் விநியோக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்திற்கு மூவாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஒன்பது லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்கள் எடுத்து வரப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவித்த அவர், இன்று ஆயிரத்து எழுநூற்று பதினாறு சிலிண்டர்களும் நாளை இரண்டாயிரத்து இருநூற்று பதினேழு சிலிண்டர்களும் யாழ்ப்பாணத்திற்கு எடுத்து வரப்படவுள்ளதாக தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் கட்டம் கட்டமாக தொடர்ச்சியாக எரிவாயு சிலிண்டர்களை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பதுளை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் இவ்வாறு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். குறித்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது. அத்தோடு மத்திய சப்ரகமுவ, ஊவா மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மூடுபனி நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருகோணமலை தொடக்கம் காங்கேசன்துறை ஊடாக மன்னார் வரையான கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்துக்கு இருபத்தைந்து தொடக்கம் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காங்கேசன்துறை தொடக்கம் மன்னார் கொழும்பு காலி ஊடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் தென்மேற்கு திசையில் இருந்தும் ஏனைய கடல் பிராந்தியங்களில் மாறுபட்ட திசைகளில் இருந்தும் காற்று வீசக்கூடும். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் வரும் நாட்களில் புதிய சூறாவளி ஏற்பட வாய்ப்புள்ளதாக பரவும் வதந்திகள் தவறானவை என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் நான்கு மற்றும் ஐந்தாம் திகதிகளில் மழை பெய்யும் வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என்றாலும் குறிப்பிடத்தக்க பாதிப்பு எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை என்று வானிலை ஆய்வாளர் மலித் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட குழந்தைகளை அழைத்து செல்ல வேண்டாம் என சுகாதார அதிகாரிகள் பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெள்ளத்தை தொடர்ந்து பல்வேறு நோய்கள் பரவக்கூடும் என்றும் எனவே குழந்தைகளின் பாதுகாப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என லேடி ரிட்ஜ்வே குழந்தைகள் மருத்துவமனையின் நிபுணர் மருத்துவர் திபால் பெரேரா தெரிவித்துள்ளார். அனர்த்தம் காரணமாக இடம்பெயர்ந்துள்ள மக்கள் மீண்டும் தமது வீடுகளுக்கு திரும்பும் போது அவற்றை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கம் வழங்க தீர்மானித்திருந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நிதி அமைச்சு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அதன் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்துள்ளார். இடம்பெயர்ந்த மக்கள் தம் வீடுகளை துப்புரவு செய்ய பத்தாயிரம் ரூபாய் முற்பணமாக வழங்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த விடயத்தினை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வெளியிட்டுள்ள சுற்று நிருபத்தில் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதையும் பாதித்த பேரழிவினால் பாதிக்கப்பட்ட மக்களை பேரழிவு தணிந்தவுடன் அவர்களின் வீடுகளுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்றாலும் அந்த வீடுகள் வாழக்கூடிய சுகாதாரதரமான நிலையில் இல்லாதமையினால் அவ்வாறு திரும்புவது சிக்கலாக இருக்கும். எனவே அந்த வீடுகளை விரைவில் சுத்தம் செய்து வாழக்கூடிய நிலைக்கு மீட்டெடுக்க வேண்டும். அதற்காக ஒவ்வொரு வீட்டிற்கும் பத்தாயிரம் ரூபாய் முற்பணம் வழங்க வேண்டும். தற்போது நிலவும் பரவலான பேரிடர் சூழ்நிலை காரணமாக வெள்ளம், மரங்கள் விழுதல் அல்லது பிற பேரிடர்கள் காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சேறு, மண், குப்பைகள் குவிந்து வாழ தகுதியற்றதாகி விட்ட தங்கள் வீடுகளை சுத்தம் செய்து மீட்டெடுக்க இந்த முற்பணத்தை உடனடியாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நிலத்தின் உரிமையை பொருட்படுத்தாமல் தோட்ட வீடுகள் உட்பட பேரிடரால் பாதிக்கப்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் அது வழங்கப்பட வேண்டும் என சுற்று நிருபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்களின் விடைத்தாள்களுக்கு அனர்த்தங்களால் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமார் லியனகே தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையின் அனைத்து விடைத்தாள்களும் தற்போது பாதுகாப்பான இடங்களில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பரீட்சை நடைபெறும் காலப்பகுதியில் ஒவ்வொரு நாளும் பரீட்சை நிறைவடைந்த பின்னர் அனைத்து விடைத்தாள்களும் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இது பல ஆண்டுகளாக முறையாக நடந்து வரும் ஒரு நடைமுறை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் காலநிலை குறித்து அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் தொடர்ச்சியாக கலந்துரையாடி மிகுந்த அவதானத்துடன் செயற்படுவதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை, அரசின் அறிவிப்பு. இலங்கையை உலுக்கிய டித்வா புயல், ஐநூறை எட்டும் பலி எண்ணிக்கை. நாட்டில் அதிரடியாக உச்சம் தொடும் மரக்கறி விலைகள். இன்று இடியுடன் கூடிய கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. யாழ் மக்களுக்கான சமையல் எரிவாயு விநியோகம் வெளியான தகவல். இலங்கையில் மீண்டும் புயல், வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியான தகவல். இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிக்கும் கொடுப்பனவு, மக்களுக்கு அரசின் முக்கிய செய்தி. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை விடைத்தாள்கள் தொடர்பில் வெளியான தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.